ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதரும் தங்கள் வாழ்க்கையிலே செல்வங்களையும் சொத்துக்களை சேர்ப்பதற்காக தங்கள் எண்ணம் போன்ற பலவிதமான வழிகளை நாடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஐஸ்வர்யத்தின் மயக்கம் இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவருடைய இருதயங்களை ஆட்கொண்டு இருப்பதனால் இவர்களுடைய இருதயம் பலன் கொடுக்க முடியாதபடி உணர்வற்று போய் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட இவர்களுக்கு கிடைக்கிறதான பலன் இந்த உலகத்தில் காணப்படுகிற மாயையாய் காணப்படுகிறது. இவர்களில் சிலர் அநியாயமாகவும் துன்மார்க்கமான நெறிமுறைகளை தவறிய வழிகளில் சென்று தங்களுக்கு சொத்துக்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சமாதானம் அடையக்கூடிய ஒரு வழியை தங்கள் வாழ்க்கையில முற்றிலுமாய் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இந்த உலகத்தில் காணப்படுகிற செல்வ திரட்சியினால், இந்த உலகத்தில் அநியாயமாய் சம்பாதிக்கிற ஒவ்வொரு காரியத்தின் நிமித்தமாக தங்கள் வாழ்க்கையிலே சமாதானம் தடைபட்டு காணப்படுகிறது. இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் எத்தனிப்பதும் இல்லை. அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் ஊழியத்தின் நாட்களை பல இடங்களிலே அவர் கடந்து சென்ற பொழுது ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாய் காணப்பட்ட சகேயு எண்ணப்பட்ட ஒரு மனுஷனை அவர் சந்திக்கிறார். இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்க்கும்படியாக அவன் வகை தேடுகிறான். காரணம், அவன் மிகவும் குள்ளனாய் காணப்பட்டான். தன் நிலைமையை மறைக்காமல் தான் குள்ளன் என்று மற்றவர்கள் கேலி செய்வார்கள் என்பதை தன்னுடைய வாழ்க்கையில் அவன் பொருட்படுத்தாதவனாக ஒரு மரத்தின் மேல் ஏறி இயேசு எப்படிப்பட்டவர் என்று சொல்லி பார்க்கும்படியாக அவன் மிகவும் ஆவல் கொண்டவனாய், ஏக்கம் கொண்டவனாய், அவன் தவித்தவனாக அந்த மரத்தின் மேல் ஏறி அமர்கிறான். இயேசு கிட்ட வந்து அவனை பார்த்து அவனை அழைக்கிறார். சகேயுவே, நீ இறங்கி வா என்று சொல்லி. சகேயு நின்று கர்த்தரை நோக்கி அவர் சொல்ல, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை நான் ஏழைக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாவது அநியாயமா நான் வாங்கினது உண்டானால் அதனால் அத்தனையாக நான் திரும்பி செலுத்துகிறேன் என்று அவன் தன் நாவினாலே அவன் அறிக்கை செய்து அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு அவனை பார்த்து சொல்கிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, துன்மார்க்கமாக பலவிதமான தந்திரமான வழிகளிலே சொத்துக்களை வைத்துக் கொண்டு மனிதன் ஒருபோதும் சமாதானமாக வாழவே இந்த உலகத்தில முடியவே முடியாது. அநியாயமாய் சம்பாதித்து சொத்துக்களை சேர்த்து வைக்கலாம். அவைகள் நிமித்தமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சமாதானமோ நிம்மதியோ ஆறுதலோ ஒரு நாள் தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளவே முடியாது என்பதற்கு சகேயு ஒரு சாட்சியாய் காணப்படுகிறான். ஐஸ்வர்யம் மாத்திரமல்ல, எந்த துன்மார்க்கமான கிரியையும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முற்றிலுமாய் சமாதானத்தை கெடுத்து போட்டுவிடும். எனவே இயேசு தருகிறதான அந்த நித்திய நித்தியமாய் நிலைத்திருக்கிறதான சமாதானத்தை உங்கள் வாழ்க்கையில தங்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் இருதயத்தில தங்க வேண்டுமானால், அநியாயமான வழிகளை விட்டு விட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்துல உங்களை அர்ப்பணித்து அவரிடத்தில் நீங்கள் கடந்து வாருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தையும் ஆறுதலையும் நிம்மதியும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்கள் நாட்களை பாரப்பட்டவர்களாக, உங்கள் வாழ்க்கையில சமாதானமின்றி தவிக்கிறவர்களாக, நிம்மதியின்றி காணப்படுகிறவர்களாக நீங்கள் காணப்படலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அவரிடத்தில் கடந்து வாருங்கள். அவர் உங்களை அன்போடு கூட நேசிக்கிறவராயிருக்கிறார். அவர் உங்களுக்கு உங்களிடத்தில் உங்களிடத்தில் அன்பு காட்டுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவரிடத்துல கடந்து வந்து உங்களை அர்ப்பணியுங்கள். வாழ்க்கையில பெரிய மாற்றத்தையும் நிம்மதியும் ஆறுதலும் பெற்று அவருக்கென்று வாழும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். உங்களை தாழ்த்துங்கள், கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் அன்பு நிறைந்த தெய்வம் அப்பா. அந்த நாட்கள் ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையில பலவிதமான தவறான பாதையில கடந்து சென்று நீர் தருகிற சமாதானத்தை தங்கள் வாழ்க்கையில கெடுத்து போட்டு விடாதபடி நீதியின் வழியில் நடப்பதற்கு என் தேவன் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. தகப்பனே, நீரே வழியாயிருக்கிறீர், நீரே சத்தியமாயிருக்கிறீர், நீரே ஜீவனாயிருக்கிறீர். அந்த பாதையை மாத்திரம் இந்த உலகத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு மனிதனும் தேர்ந்தெடுத்து அதன் வழியாக கடந்து செல்ல தகப்பனே ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை கிருபை கொடுப்பீராக. அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்து தகப்பன் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.